Hi friends, Royal Fancy Erode லேருந்து. இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து நிறைய டவுட் கேட்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வளையலோட சைஸ் பற்றியான டவுட் தான். இப்போ வந்து இந்த 2.0 அப்படின்னு இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் வந்து என்ன ஏஜுக்கு போகிறோன்னு கேட்குறாங்க. எந்த சைஸாக இருந்தாலும் சரி, இப்போ இந்த 2.0 இருந்தாலும் சரி, இந்த 1.12 இருந்தாலும் சரி, இந்த வளையல் வந்து என்ன ஏஜுக்கு போகிறோன்னு சொல்லி ஒரு டவுட் கேட்குறாங்க. அப்புறம் வந்துட்டு ஒரு 12 வயசு 13 வயசு இருந்தால் அந்த வயசுக்கு வந்து என்ன சைஸ் வளையல் வரும். இப்போ ஒரு 15 வயசுனா உங்களுக்கு வந்து என்ன 2.0 வருமா, இல்லை 2.2 வருமா, இல்லை 2.4 வருமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரெண்டு டவுட் கேட்குறாங்க. அவங்க கேட்ட டவுட்டே வந்து உங்களுக்கு மேலே இந்த இதில் ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். இந்த அவங்க ஸ்க்ரீன்ஷாட்டையும் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி டவுட்ஸ் கேட்குறாங்க. நம்ம இதை வந்து கிளியர் பண்ண போகிறோம். இப்போ ஏஜுக்கும் வளையலோட சைஸுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 1.12 அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது குழந்தைங்க சைஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைங்க சைஸ் தான். ஆனால் இந்த 2.0 சைஸே வந்து பெரியவங்களே ஒவ்வொருத்தவங்களுக்கு வந்து போடுறாங்க. ஒரு 20 வயசு இருக்கிறவங்களுக்கே வந்து இந்த மாதிரி 2.0 சைஸ்லாம் வந்து செட் ஆகும். அப்போ இது குழந்தைங்க சைஸ் தானே, 2.0 பெரியவங்க போடுறாங்க அப்படின்னாக்கா வந்து அதனால தான் நான் சொல்கிறேன் வந்து வயசுக்கும் வளையல் சைஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க, ஒரு 12 வயசு பிள்ளைங்களா இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா 2.8 சைஸே பெரிய சைஸ் இந்த மாதிரி சைஸே யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2.8 சைஸே ஒரு 15 வயசு பிள்ளைங்களாம் யூஸ் பண்ணுவாங்க. இதே ஒரு 60 வயசு பெரியவங்களா இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க போகிற சைஸ் பார்த்தீங்கன்னா 2.2 இல்லை 2 சைஸ் இந்த மாதிரி குட்டி சைஸ் கூட போடுவாங்க. அதனால் வந்து ஏஜுக்கும் வளையலோட சைஸுக்கு வந்து சம்மந்தமே கிடையாது. அப்புறம் வந்துட்டு எங்களுக்கு வந்து 2.8 2.6 வந்து வளையலோட அளவு வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியும், மெஷர்மெண்ட் வச்சு அளந்துடுறோம். இப்போ வந்து 2 வரைக்கும் எங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா 2, 2.2, 2.4, 2.6 எங்களுக்கு அளவு தெரியும். 2க்கு முன்னாடி என்னென்ன சைஸ்னு எங்களுக்கு தெரியல, குழந்தைங்களோட சைஸ்ல எங்களுக்கு தெரியல, இது எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்காக உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு நான் ஒரு 6 சைஸ் வளையல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2.2க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 சைஸ் வரும். 2க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 14. இது பாருங்கள், 2க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 14 சைஸ். இது பாருங்கள், 14க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 12. இதை வந்து நம்ம 12ன்னு சொல்லலாம், இல்லை 1.12ன்னு சொல்லலாம், எப்படினாலும் சொல்லலாம். இது பாருங்கள், 2 அப்புறம் 14 அப்புறம் 1.12. 1.12க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1.10. அப்புறம் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1.8. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 6. 6ல் வந்து ஃபேன்சி வளையல் வராது, அதனால வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக் வளையல் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்டார்டிங் சைஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த் பேபிலேருந்து ஒரு 1 இயர் பேபி வரைக்கும் உங்களுக்கு இந்த சைஸ் யூஸ் ஆகும். இதுவுமே வந்து அப்ராக்சிமேட்டாக தான் நான் சொல்கிறேன், வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இந்த ஏஜுக்கு இந்த வளையல் வரும்னு சொல்ல முடியாது. நம்ம கை ஒல்லியாக இருந்ததுன்னா இந்த சைஸ் வரும், இல்லை குண்டாக இருந்தாங்கன்னா கை கொஞ்சம் பெரிய கையாக இருந்ததுன்னா வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். அதனால தான் நானுமே வந்து கன்ஃபார்மாக இந்த ஏஜுக்கு வந்து இந்த சைஸ் வரும்னு சொல்ல வரேன். அவங்களோட கை அளவை பொறுத்து வந்து வளையல் சைஸ் வந்து மாறும். இப்போ இது பார்த்தீங்கன்னா 1.6, அப்புறம் பார்த்தீங்கன்னா 1.8, இதுதான் ஸ்டார்டிங்கு. 1.6, அப்புறம் 1.8, அப்புறம் பார்த்தீங்கன்னா 1.10, அப்புறம் 1.12, 1.14, 12. இப்போ எங்களுக்கு இது அளக்க தெரியும். இது வந்து எப்படி அளக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இந்த சைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 2.0 நம்ம வளையல் எடுத்திருக்கோம். இதை எப்படி அளக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்போதுமே நம்ம ஒரு டெய்லர் டேப் எடுத்துக்கோங்க. வளையலோட இப்படி வெளிமட்டத்துலேருந்து இப்படி இப்படி வைக்காதீங்க. வளையலோட உள் மட்டம் பார்த்தீங்கன்னா உள் சைடு தான் நம்ம வைக்கணும். இதுதான் நம்ம கணக்கு. இதுலேருந்து இப்படி வச்சிங்கன்னா பார்த்தீங்க இப்போ பாருங்கள், இது வந்து 2 சைஸ் 2 இன்ச்சு காட்டுது பாருங்கள். இது இதோட வளையல் சைஸ் பார்த்தீங்கன்னா 2. இது நம்ம அளந்துட்டோம், இதுதான் 2.
அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து 1.14 அளவு எடுத்திருக்கோம். இதை பார்ப்போம் எப்படி வருது உங்களுக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 2 வந்து கனெக்ட் பண்ணக்கூடாது, 1 தான் கனெக்ட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இது 1 இன்ச்சு, ஒரு இன்ச்சுக்கு அப்புறம் வர ஒவ்வொரு பாயிண்ட் வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக கனெக்ட் பண்ணிக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கோடு வந்து 2 பாயிண்ட், அப்புறம் 1.2, 1.4, 1.6, 1.8, 10, 12, 14. பார்த்தீங்கன்னா இந்த கோடு வந்து 14. இதோட வளையல் சைஸ் பாருங்கள் 14. இது வந்து இதுக்கு பக்கத்து கோடு வந்துச்சுன்னா 2. இதுக்கு முன்னாடி கோடு இருக்கனால வந்து 14. இப்போ இதுக்கு முன்னாடி சைஸ் பார்ப்போம், 12 பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா 14க்கு பாருங்கள் ரெண்டு கோடு தள்ளி இருக்குது. அப்போ இது வந்து 1.12. இது பாருங்கள் 2, 4, 6, 8, 10, 12. இங்கே வரனால உங்களுக்கு இது வந்து 12 சைஸ். இப்போ வந்து 10 சைஸ் பார்ப்போம் நம்ம. இது பார்த்தீங்கன்னா 10. இது பாருங்க, அதை விட ஒரு கோடு தள்ளி வந்ததுனால இது வந்து 1.10, 1.2, 1.4, 1.6, 1.8, 1.10. இது பார்த்தீங்கன்னா இந்த கோடு வரனால 1.10. இதுக்கு முன்னாடி சைஸ் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா 1.8 சைஸு. இது பார்த்தீங்கன்னா 1.2, 1.4, 1.6, 1.8. ஒவ்வொரு கோடும் ரெண்டு ரெண்டு கணக்கில் வச்சுக்கோங்க. இது வந்து 1.8 சைஸு. சைஸ் பாருங்கள் 1.8 காட்டுற பாருங்கள். 1.6 சைஸு. எப்போதுமே வளையலோட சென்டர் வைங்க. இந்த எட்ஜிலேருந்து இந்த எட்ஜ் வரைக்கும் வச்சுறாங்க. உள் மட்டம் மட்டும்தான் பார்க்கணும் நம்ம. இது பார்த்தீங்கன்னா 1.8, 1.8 நமக்கு கரெக்டாக வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 1.6. இது பாருங்கள் 1.6க்கு பாருங்கள் 3 கோடு வரும். ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 2க்கு 4, 6, ஒவ்வொரு கோடு வந்து ரெண்டு ரெண்டு கணக்கு. இப்போ 1.2, 1.4, 1.6. அப்போ வந்து இதுதான் வந்து நம்ம வளையலோட சைஸஸ். இப்போ வந்து எனக்கு வந்து 2க்கு மேலே தான் தெரியும், 2க்கு கம்மி வந்து தெரியாது அப்படிங்கிறவங்க வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க இந்த வளையலோட சைஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. நம்ம வந்து 1லேருந்து அதுக்கப்புறம் வர ஒவ்வொரு கோடையுமே வந்து ரெண்டு ரெண்டு பாயிண்டாக நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். ஒன்றுக்கு அப்புறம் வர கோடு வந்து 1.2, அடுத்த கோடு வந்து 1.4, அடுத்த கோடு வந்து 1.6. இப்படி வந்து நம்ம வந்து மெஷர் பண்ணிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.